அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் போடுற பீர்க்கங்காய் தோலை வச்சு தான் ஒரு துவையல் செய்ய போகிறோம். பீர்க்கங்காய் வாங்குனீங்கன்னா இதோட தோலை இனிமேல் தூர போட்டுறாதீங்க. இது தோல் நோய் எல்லாத்தையும் சரி பண்ணிடும். வயிற்று புண்ணு இருந்தால் அதை எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடும். எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக வாரத்தில் இதை 2 நாள் சேர்த்துக்கிட்டா ஹாஸ்பிட்டல் பக்கமே போக வேண்டாம். ஒரு இரும்பு சட்டியில் 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி உளுத்தம்பருப்பு, ஒரு கைப்பிடி கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. லைட்டாக வறுந்து வந்தால் போதும். நான் ரொம்ப காரம் கம்மியாக சேர்ப்பேன், அதனால ஒரு வத்தல் சேர்த்துருக்கேன். நீங்கள் 2-3 வத்தல் கூட சேர்த்துக்கலாம். 5-6 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க, அதையும் வறுத்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் பல்லாரி இல்லைன்னா 4-5 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், அதையும் லைட்டாக வறுத்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, பத்தலைன்னா அரைக்கும் போது கூட சேர்த்துக்கலாம். இப்போது பீர்க்கங்காலேருந்து உரிச்சு வச்ச தோலை நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுக்கணும். இதோட 2 கொட்டை புளி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஆரோக்கியமான சமையல் நீங்களும் பண்ணணும்னா நம்ம சேனல் Happytube-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதோட நிறம் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். தண்ணி சேர்க்கக்கூடாது, எண்ணெயிலே தான் வதக்கணும். கடைசியாக கால் மூடி தேங்காவை சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இருக்கும் தேங்காய் துருவி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். லைட்டாக கிண்டி மட்டும் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் தண்ணி கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. உளுந்து, பீர்க்கங்காய் தோல், பூடு எல்லாமே சத்தான ஐட்டம் தான் சேர்த்துருக்கோம். பீர்க்கங்காய் தோலில் பண்ணதுன்னு வீட்டில் யார்கிட்டேயும் சொல்லாதீங்க, அவங்களால கண்டே பிடிக்க முடியாது. இப்போ வெயில் காலம் வந்துருச்சு. பீர்க்கங்காய், சுரக்காய் மாதிரியான தண்ணி காய்கறிகளை உணவில் அடிக்கடி சேர்த்துக்கோங்க. இவ்வளோ நேரமாக இந்த வீடியோவை ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நான் போட்டிருக்க மெஷர்மெண்ட்டில் உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன்.